சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பாராளுமன்ற அமர்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இன்று டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசியிருக்கிறாரு. இது சம்பந்தமாகவும் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பேசுகின்ற பொழுது போலீஸ் அமைச்சர் வந்து எழும்பி போயிருக்கிறாரு. இது சம்பந்தமாகவும் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் திசவிகாரையினுடைய அயல் காணிகளை விடுவிப்பதற்கான முயற்சிகளை எடுத்ததுக்கு அப்புறமாக இடம்பெற்ற அங்கே இடம்பெற்ற கூட்டத்தொடரில் வந்து ஒரு முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருகின்ற சகோதரர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி ஆதரவு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு நான் உங்கள் தோழன் ரதன். பாராளுமன்ற அமர்வுகள், அதாவது இந்த பார்த்தீங்கன்னா வெள்ள அனர்த்தத்துக்கு அப்புறமாக அந்த விவாத விவாதங்கள், அது மட்டும் இல்லாமல் இந்த கொடுப்பனவுகள் எப்படி மக்களுக்கு சென்றடைகிறது, இல்லை உண்மையில பணம் இருக்கிறதா நாட்டில் இல்லையா, இப்படி பல்வேறுபட்ட பிரச்சனைகள் வந்து பேசப்படுகின்ற ஒரு பொருளாக பேசு பொருளாக இருக்கிறது. கிட்டத்தட்ட ஜனாதிபதி அவர்கள் இன்று பாராளுமன்றத்தில் உரையாற்றி இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட பதினேழாயிரம் வீடுகள் பாதிக்கப்பட்டிருப்பதாக ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் எதிர்வருகின்ற ஜ ஜனவரி மாதத்திலிருந்து குறிப்பிட்ட பாதிக்கப்பட்ட வீடுகளுக்கு வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுப்பனவிலிருந்து அவர்களினுடைய பாதிக்கப்பட்ட பொருட்கள் வாங்குவதற்காக கொடுப்பனவுகள் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஜனாதிபதி அவர்கள் பாராளுமன்றத்தை தெரிவிச்சிருக்கின்ற விஷயம் வந்து சமூக ஊடகங்களில் பேசுபொருளாக இருக்கிறது. குறிப்பாக அடுப்பு, சிலிண்டர், வீட்டு தளபாடங்கள் வாங்குவதற்காகத்தான் இந்த கொடுப்பனை முதல்ல கொடுக்கப்படும். அதாவது வந்து அன்றாடம் அவர்களுடைய வாழ்க்கையை ஓடுவதற்காக தேவையான பொருட்களை வாங்குவதற்கான கொடுப்பனவுகள் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறமாக பாதிக்கப்பட்ட மக்களினுடைய பாதிப்புக்கு ஏற்ற வகையில் அடுத்த கொடுப்பனவுகள் தீர்மானிக்கப்படும். அது மட்டும் இந்த கொடுப்பனவுகள் சம்பந்தமான விஷயங்கள் பாராளுமன்றத்தில் ப பகிரப்படுகிறது. சரி, நான் அடுத்த வீடியோவில் முடிஞ்சால் அதை த தர பார்க்குறேன். இப்படி இருக்கின்ற பொழுது இந்த பாராளுமன்றத்தில் வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இன்று பேசியிருக்கிறாரு. முதலாவது விஷயமாக பேசப்பட்ட விஷயம், பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுத்த ஒரு விஷயம் பேசப்பட்டிருந்தது. குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான உணவுல இருக்கின்ற பிரச்சனை கிட்டத்தட்ட டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருக்காங்க என்னன்னு சொன்னால், தங்களுடைய தங்கள் தன்னோட படியில் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் சா சாப்பாட்டுக்காக வெட்டுகிறார்கள். ஆனால் சாப்பிடுவதற்கு கேன்டீனுக்கு போகின்ற பொழுது அங்கே வந்து பருப்பும் சோறும் இலவகை கறி ஒன்று மட்டும்தான் இருந்தது ஒழிய வேறு எதுவுமே அங்கே இருக்கவில்லை அப்படின்னு சொல்லி பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுத்து பேசுகின்ற பொழுது அதுக்கு அங்கே இருந்த சபாநாயகர் கதிரையில் இருந்த பிரதி சபாநாயகர், சரி இது சம்பந்தமாக நாங்கள் சபாநாயகர் கதிரைக்கு சபாநாயகனுடைய த தலையிட்டு கொண்டு வருகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஒரு பாராளுமன்றத்தினுடைய பாதுகாப்பாக இருந்தாலும் சரி, உணவு சம்பந்தமான விஷயங்கள் எல்லா விஷயங்களுக்கும் வந்து பொறுப்பாக இருப்பது வந்து சபாநாயகர். அவருடைய கவனத்துக்கு இந்த விஷயத்தை வந்து கொண்டு வருவதாக குறிப்பிட்டிருந்தார். இது மட்டுமில்லாமல் மீண்டும் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து பேசுவதற்கான வாய்ப்புகள் கிடைத்த பொழுது திருகோணமலையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக அஹ், குரல் கொடுத்திருந்தார். அதாவது வந்து இந்த புயல் ம- மழை காரணமாக பாதிக்கப்பட்ட நபர்கள் குறிப்பிட்ட பிரதேச சபை அஹ், உத்தியோகத்தரிடம் போய் அதற்கான அஹ், தங்களுடைய கொடுப்பனவை பெறுவதற்கான முயற்சி பண்ணுகின்ற பொழுது அவர்கள் அஹ், தங்களுடைய அரசாங்க வேலை நேரத்தில் வந்து தடை செய்தார்கள், தடைக்கு உட்படுத்தப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லி நாலு பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் பதினேழு பேர் தேடப்படுவதாகவும் சு- பாராளுமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயம் சம்பந்தமாக டாக்டர் அர்ச்சுனா அஹ், போலீஸ் அமைச்சர் அவர்களிடம் வந்து கேள்வி கேட்கின்ற பொழுது அவர் அந்த இடத்துல இருந்து விலகி போயிருந்ததையும் வந்து அந்த இன்றைய பாராளுமன்றத்தினுடைய நேரலையில் நாங்கள் வந்து நேரடியாக காணக்கூடியதாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இன்று நீங்கள் செய்திகளை பார்த்திருப்பீங்கள், அஹ், கொழும்பு தேசிய வைத்தியசாலையினுடைய மருத்துவ அதிகாரி அவர்களை வந்து பணி நீக்கம் செஞ்சிருந்தாங்க. அவர் ஏற்கனவே சொல்லியிருந்தார், நீங்கள் பணி நீக்கம் செய்கிறது செய்துட்டா செய்தா செஞ்சுட்டு போங்க, நான் வந்து தனியார் துறையில் வந்து நான் உழைப்பேன், எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஆனால் ஏற்கனவே இவர் திட்டமிட்ட ரீதியில், அதாவது வந்து அஹ், எதிர்க்கட்சி தலைவர் அஹ், எதிர்க்கட்சி தலைவர்ல முதல் முன்னாள் முன்னாள் ஜனாதிபதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவரை கைது செய்வதற்கான முயற்சி எடுக்கின்ற பொழுது அவர் உடனடியாக வைத்தியசாலையில் போயிருந்தார். அவருக்கு ஆதரவு கொடுத்ததன் அடிப்படையில் தான் இவர் பணி நீக்கம் செய்யப்பட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வந்து சமூக ஊடகங்கள்ல அது பேசு பொருளாக இருக்கிறது. இந்த விஷயம் சம்பந்தமாக டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் அஹ், பாராளுமன்றத்தில் குறிப்பிட்ட வைத்தியசாலையில் வந்து அஹ், ஏதோ ஒரு மெஷினரி வாங்குவதற்கு அங்கே வந்து ஊழல்கள் நடைபெற்றிருக்கிறது. இது சம்பந்தமாக அவர் ஊழல் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் வந்து இது சம்பந்தமாக பேசியதன் விளைவாகத்தான் அவர் பணி நீக்கம் செய்திருப்பதாகவும் வந்து டாக்டர் பாராளுமன்றத்தை தெரிவிச்சிருந்தார். இதனுடைய உண்மையான விசாரணைகளை செய்து அதற்குரிய அஹ், தீர்வை வந்து நீங்கள் பெற்றுக் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி, அது மட்டும் இல்லாமல் இங்கே நாட்டில் வந்து இருக்கின்ற இன்றைய இந்த பொருளாதார பிரச்சனைகளில் அஹ், மக்களுக்கு வந்து நீங்கள் பல்வேறுபட்ட திட்டங்களை அஹ், சொல்லுகிறீர்கள். ஆனால் திரைசேரியில் பணம் இல்லை, இந்த திட்டங்களும் நீங்கள் கொடுப்பதற்கு உங்களிடம் பணம் இல்லை. நான் வந்து ரெண்டு தகரத்தை கலட்டியை விட்டேன், ரெண்டு தகரத்துக்கு வந்து நீங்கள் இருபது லட்சம் ரூபா தருவதுன்னு சொன்னீங்க. திருப்பி இந்த ரெண்டு லட்சத்தை அஹ், மன்னிக்கவும், ஒரு தகரத்துக்கு வந்து பத்து லட்சம் ரூபா தருவேன்னு சொன்னீங்க. நான் ரெண்டு தகரத்தை கலட்டி விட்டேன். அதுக்கப்புறமாக அஹ், இந்த ரெண்டு தகரத்தை நான் போட்டது திருப்பி இருபது லட்சம் ரூபா பணம் தேவையா இருக்குது இப்படின்னு சொல்லி அதை அந்த அளவுக்கு வந்து நீங்கள் சொல்கின்ற திட்டங்களுக்கு ஏற்ற வகையில் நாட்டில் போதிய பணம் இல்லை அப்படின்னு சொல்லி டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்தில் சில விஷயங்களை அஹ், அரசாங்கத்தை முன் வச்சிருந்தார். எது எப்படியாக இருந்தாலும் உண்மையில வந்து நான் நேற்றைக்கு பகிர்ந்த வீடியோவில் சொன்ன விஷயம்தான், அரசாங்கம் தங்களுடைய திட்டங்களை அஹ், முன்வைக்கின்றது, தங்களுக்கு கிடைக்கின்ற கிடை உதவிகள் கிடைக்கும் என்றதன் அடிப்படையில் திட்டங்களை முன்வைச்சாலும் அவ்வளவுக்கான உதவிகள் கிடைத்திருக்கா அப்படின்றது வந்து கேள்விக்குறியாக எல்லா நாடுகளும் அறிவிச்சிருக்கிறார்கள், இவ்வளவு பணம் வருகிறது, பணம் கொடுக்குறோம், உதவி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் இதுவரைக்கும் கொடுத்ததுக்கான ஆதாரங்கள் இல்லை. ஆனால் அஹ், ஜனாதிபதி நிதியத்துக்கு புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற மக்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா உதவிகள் செஞ்சிருக்கிறார்கள். நேற்று கூட பிரான்ஸ்ல இருந்து பதினாலு மெட்ரிக் டன் உணவுப் பொருட்களோடு அங்கே விமான நிலையம் போகிறது. இப்படி ஒரு சில உதவிகள் கிடைக்கின்றனவே ஒழிய நிதி சம்பந்தமாக அவ்வளவுக்கான அவ்வளவு நிதிகள் சேர்ந்திருக்குமா அப்படின்றது கேள்விக்குறி. சரி, பார்க்கலாம். அடுத்தடுத்து இனி கொஞ்சம் காலதாமதத்துக்கு பிறகுதான் வரவு செலவு திட்டங்கள், அடுத்த வரவு செலவு திட்டங்கள் வருகின்ற பொழுதுதான் சரி எவ்வளவு வருமானம் வந்தது, அல்லது இது சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது வந்து ஊழல்கள் நடந்திருக்கா, அல்லது ஏதாவது நடக்கின்ற பொழுது, அல்லது இது சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் அடுத்தடுத்த அமர்வுகளை பேசுகிறார்களா அப்படின்னு நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது ஜீவன் தொண்டமான் அவர்கள் தான் பதவி விலகப் போவதாக பாராளுமன்றத்தில் தெரிவித்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
ஜீவன் தொண்டமான் பதவி விலகுவதாக இருந்தால், நான் நினைக்கிறேன் நான் சொல்வது சரியாக இருந்தால், ஜீவன் தொண்டமான் அவர்கள் வந்து ஐக்கிய தேசிய கட்சியில வந்து வாக்கு சேகரித்திருந்தார். அப்படி ஐக்கிய தேசிய கட்சியில வாக்கு வாக்கு சேகரித்து ஜீவன் தொண்டமான் இந்த இடத்துக்கு வந்திருந்தாலும், அப்படி ஜீவன் தொண்டமான் அவர்கள் இந்த இடத்துல பதவி விலகுகின்ற பட்சத்தில் மீண்டும் பாராளுமன்றத்துக்கு வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா இல்லையான்னு சொல்லி யாராவது சொல்லுங்க. ஆனால் ஜீவன் தொண்டமான் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னால், தங்களுடைய கட்சியில வந்து மாற்றங்கள் செய்ய வேண்டியிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பல்வேறுபட்ட விஷயங்கள் வந்து எங்களுடைய கட்சிக்குள்ள வந்து செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் சமூக ஊடகங்கள்ல அண்மை காலமாக தன்னை வந்து தவறான ஒரு புரிதலுக்குள் புரிதலான கருத்துக்களை பிறப்பி பரப்பி கொண்டிருக்கிறார். இதை வந்து நிவர்த்தி செய்வதன் அடிப்படையில் தான் நான் இந்த பதவி விலகல் சம்பந்தமாக சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லி மாநிலை நியூஸ் அப்படின்ற ஒரு இணையதளத்தில் வந்து அந்த நியூஸ் வந்து வெளியாக இருக்கிறது. சரி, இது சம்பந்தமாக நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது அப்படின்ற விஷயத்தை வந்து நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்படியே இருக்கின்ற பொழுது இந்த திசவிகாரை சம்பந்தமான பிரச்சனை சமூக ஊடகங்களில் தொடர்ச்சியாக போகின்ற பொழுதும் அண்மையில் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் நாலு பேருனுடைய காணிகளை மீட்டெடுப்பது சம்பந்தமாக திசாவி திசவிகாரையினுடைய பீடாதிபதி அவர்களோடு நேரடியாக போய் பேசியிருந்தார். அவர்களும் காணியை தருவதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபடுவதாக சொன்ன விஷயங்கள் இது எல்லாமே நாங்கள் ஏற்கனவே பார்த்த விஷயங்கள். இப்படியே இருக்கின்ற பொழுது இப்போ வந்து திசவிகாரை சம்பந்தமாக திசவிகாரையினுடைய கட்டிடங்கள் வந்து முறையற்ற கட்டிடம் அப்படின்னு சொல்லி அறிவிக்க வேண்டும் அப்படின்னு சபையில் வந்து தீர்மானம் எடுத்திருக்கிறாங்க. இது எங்கே நடந்திருக்குன்னு சொன்னால் வலிவடக்கு பேர் சபையில் வந்து இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த திசவிகாரை வந்து சட்டமுறையில் அமை சட்டமுறையாக அமைக்கப்பட்ட கட்டடம் இல்லை அப்படின்னு சொல்லி தமிழ், ஆங்கிலம், சிங்களத்தில் வந்து மூன்று மொழிகள்லையும் வந்து நாங்கள் இங்கே கொண்டே போட் போட போகிறோம் அப்படின்னு சொல்லி நேற்று வந்து இந்த வீடியோ சமூக ஊடகங்களை காணக்கூடியதாக இருந்தால் நான் நேற்றைய வீடியோவில் இதை பகிர்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கல. இந்த விஷயத்தில் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து இந்த இதுக்கு இந்த விஷயத்தை தலையிட்டதுக்கு அப்புறமாக அந்த விஷயம் சம்பந்தமாக கூட அந்த சபை அமர்வில் வந்து ஒரு உறுப்பினர் ஒருவர் வந்து கேள்வி எழுப்பியிருந்து கேள்வி எழுப்பினதில்லை. அவர் சொல்லியிருந்த விஷயம் என்னன்னு சொன்னால், தேவையில்லாமல் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இதுக்குள்ள வந்து தலையிட்டு, அது மட்டும் இல்லாமல் அவர் இந்த தாங்கள் தங்களுடைய இந்த ஆர்ப்பாட்ட பொழுதுகளில் கூட அவர்கள் வருவதில்லை. ஆனால் தேவையில்லாமல் வந்து நான் சிலருடைய காணிகளை மீட்டு கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணின விஷயத்தின வந்து தங்களுக்கு உடன்பாடு இல்லாத மாதிரியான கருத்துக்களை வந்து ஒரு உறுப்பினர் வந்து அந்த சபை அமர்வில் வந்து தெரிவிக்கின்ற பொழுது சபையினுடைய தவிசாளர் சொல்லியிருந்தார், அது எந்த பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் இந்த விஷயம் சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்கின்ற பொழுது அதை நாங்கள் வரவேற்க வேண்டும். அது அவர் இதுக்கு வருகிறார், அதாவது வந்து எங்களுடைய ஆர்ப்பாட்டத்துக்கு வருகிறார், வரவில்லை, அது அவருடைய பிரச்சனை. ஆனால் அவர் சம்பந்தமாக ஒரு நடவடிக்கை எடுக்கின்ற பொழுது நாங்கள் நிச்சயமாக அதுக்கு வந்து அவரை வந்து நாங்கள் அதை வரவேற்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தவிசாளர் சொன்ன விஷயம் வந்து அந்த வீடியோவில் காணக்கூடிய இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் மக்கள் எல்லாரையும் வந்து ஒன்றிணைச்சு இது சம்பந்தமாக ஆர்ப்பாட்டம் செய்வதற்கான முயற்சிகளையும் வந்து அவர்கள் ஈடுபட போவதாக அது சம்பந்தமாகவும் வந்து நேற்று அந்த சபை அமர் அமர்வில் வந்து இடம்பெற்ற விஷயம் வந்து காணக்கூடியதாக இருந்தது. ஆனால் இந்த நேரத்தில் வந்து இவ்வளவு சம்பவங்கள் நடக்கின்ற பொழுது இந்த திசவிகாரை முன்னால் ஆர்ப்பாட்டம் செய்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் இப்பொழுது வந்து தமிழ தமிழகத்தில் நிற்கிறார்கள். அங்கே இன்று நாம் தமிழர் கட்சியினுடைய அமைப்பாளர் சீமான் அவர்களை சந்தித்த விஷயம் வந்து காணக்கூடியதாக இருக்குது. ஆனால் இதில் ச நாம் தமிழர் கட்சியினுடைய அமைப்பாளர் சீமான் அவர்களை சந்திப்பதன் விளைவாக இங்கே இலங்கையில் தீர்வு கிடைக்கும் அப்படின்றதுல எல்லாமே வந்து எந்த விதமான ம முடிவும் கிடைக்க போகிறதில்லை. ஆனாலும் அவர்கள் போய் அங்கே சந்தித்திருப்பதன் நோக்கம் என்னன்னு தெரியவில்லை. அவர்கள் இங்கே ஏற்கனவே நேற்றைக்கு நான் சொன்னதன் அடிப்படையில், அதாவது இந்த இலங்கையில் இருக்கின்ற பிரச்சனைகள், அதாவது வந்து எங்களுடைய மண் வீணா போ, எங்களை மண்ணை வந்து அவர்கள் மீட்க போகிறார்கள், அல்லது மண்ணில் வந்து சிங்களவர்கள் குடியேற போகிறார்கள், எங்களுடைய இது சமய கலாச்சாரங்கள் விழுமியங்கள் இல்லாமல் போகிறது, அது மட்டும் இல்லை எங்களுடைய கலாச்சாரம் பண்பாடுகளுக்குள்ள வந்து சிங்களவர்களுடைய பண்பாடுகள் பூத்த போகிறது, இதுகள் சம்பந்தமாகவே சீமான் அவர்களோடும் அதாவது தமிழகத்துடைய முதலமைச்சரோடு கதைச்ச விஷயங்களை தான் இங்கே இவர் சீமான் அவர்களுடன் கதைச்சதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. ஆக இதில் வந்து பெரிதாக இந்த இந்தியாவில் இந்தியாவுக்கு போனதன் விஜயம், அதாவது இந்தியாவுக்கு தன் கஜேந்திரகுமார் எம்பி அவர்கள் போனதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்துக்களோ அல்லது இந்தியாவில் அவர் போய் அங்கே இருக்கின்ற அரசியல் தலைவர்களோடு கதைக்கின்ற பொழுது இலங்கையில் தமிழர்களுக்கான தீர்வு கிடைக்குமா அப்படின்றதை வந்து பெரிதாக எதுவுமே மாற்றங்கள் வரப்போறதில்லை. ஆனால் அவர் தன்னுடைய முயற்சி எடுக்கிறார். நான் ஏற்கனவே சொன்னது போல இவ்வளவு கஷ்டப்பட்டு அங்கே இங்கே திரிகிறதை விட எல்லாரையும் கூட்டிக் கொண்டு டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களோடு பீடாதிபதியா அல்லது வந்து இந்த மல்வத்து விகாரையினுடைய தேரர் அவர்களையும் கூட்டிக் கொண்டு ஜனாதிபதியோடு இது சம்பந்தமாக பேசி ஒரு முடிவுக்கு வரலாம். ஆனால் இவர்கள் நாடு விட்டு நாடு போய் நாங்கள் தீர்வெடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணுவது என்னை பொறுத்தவரையில் பெரிய ஒரு வெற்றி அளிக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கல. பார்ப்போம் இது என்ன நடக்குதுன்னு சொல்லி. ஆனால் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் கேட்டதுக்கு நாங்கள் அவரோட சேர்ந்து டாக்டர் ஓகே வாங்க டாக்டர் என்று சொல்லி கூட்டிக் கொண்டு இங்கே இலங்கை எங்களுடைய நாட்டுக்குள்ளே இருக்கின்ற பிரச்சனையை வந்து எங்கள் நாட்டுக்குள்ளே வந்து பேசி தீர்க்கலாம். இப்போ அண்ணன் தம்பிக்குள்ளே இருக்கிற பிரச்சனையை வந்து எங்களுடைய உறவுகளுக்குள்ளேயே வந்து பிரச்சனையை தீ பேசி தீர்ப்பதை விடுத்து நாங்கள் இன்னொருவரை கூட்டிக் கொண்டு வந்து உள்ளுக்கு கொண்டு வருவோமாக இருந்தால் அதுக்கான வாய்ப்புகள் அல்லது வந்து இந்த பிரச்சனை முடியும் என்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. இந்த விஷயங்கள் வந்து இன்று சமூக ஊடகங்களில் காணக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்று ஜனாதிபதி அவர்கள் பாராளுமன்றத்தில் வந்து பேசியிருக்கிறாரு. பார்க்கலாம் என்னென்ன திட்டங்கள் அவர்கள் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி. ஆனால் நான் ஏற்கனவே சொன்னது போல நிதி பிரச்சனை கட்டாயமாக இலங்கையில் இருக்கிறது. திரைசேரியில் வந்து அவ்வளவுக்கு நிதி இல்லை. ஆனாலும் ஜனாதிபதி அவர்கள் தன்னுடைய மக்களுக்கான கொடுப்பனவுகள் அல்லது வந்து இழப்பீட்டு கொடுப்பனவுகளை வந்து அறிவிச்சிருக்கிறாரு. இப்போ இது சம்பந்தமாக எப்படி இதனை அடுத்த அடுத்த கட்டங்கள் நிவர்த்தி செய்ய போகிறார்கள் அப்படின்றது நாங்கள் பொறுமையாக இருந்தால் பார்க்க வேண்டும். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.